வெளிநாடுகளிலிருந்து திரும்பும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் தங்கத்தை வீட்டிற்கு எடுத்து செல்வது வழக்கம். தங்கத்தின் தூய்மை மற்றும் சிறந்த விலைக்கு பெயர் பெற்ற துபாய் மற்றும் சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளில் இந்தியாவின் உள்ளூர் சந்தைகளுடன் ஒப்பிடும்போது பரந்த அளவிலான டிசைன் கலெக்ஷன் மற்றும் விலை குறைவு என்பதால் இந்தியர்கள் ஆர்வத்துடன் இந்தியாவிற்கு தங்கத்தை எடுத்து செல்கிறார்கள். அப்படி எடுத்து செல்லும் தங்கத்தின் மீது சுங்கவரி விதிக்கப்படும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இதில் பலர் உணர வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுங்கவரி என்பது தங்கத்தின் எடை அல்லது வடிவத்தை பற்றியது மட்டுமல்லாமல் நீங்கள் எவ்வளவு காலம் வெளிநாட்டில் தங்கியிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. எனவே நீங்கள் நன்றாக திட்டமிட்டால் இந்த விதி உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். அல்லது நீங்கள் திட்டமிடவில்லை என்றால் உங்களுக்கு அதிக செலவு ஏற்படும். நீங்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக இந்தியாவிற்கு வெளியே, அதாவது வேறு ஒரு நாடுகளில் வாழ்ந்திருந்தால் நீங்கள் ஒரு சிறிய பயனுள்ள வரி இல்லாத சலுகையை அனுபவிக்கலாம். அதாவது ஒரு ஆண் பயணி எந்த ஒரு வரியும் செலுத்தாமல் இலவசமாக 20 கிராம் வரை தங்கத்தை கொண்டு வரலாம். அதே இது ஒரு பெண் பயணி என்றால் 40 கிராம் வரை இலவசமாக தங்கத்தை கொண்டு வரலாம். நீங்கள் வெளிநாட்டில் குறைந்தது 6 மாதங்களுக்கு குறைவாக தங்கியிருந்து இந்தியாவிற்கு திரும்பும்போது நீங்கள் கொண்டு வரும் தங்கத்தில் 38.5% வரை வரி கட்ட வேண்டும். அதுவே நீங்கள் 6 மாதங்களுக்கு மேல் தங்கியிருக்கும் நபராக இருந்தால் நீங்கள் கொண்டு வரும் தங்கத்திற்கு 13.75% வரை வரி கட்ட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று அதிக நகைகளை கொண்டு வரும் நீண்ட காலமாக வெளிநாட்டில் தங்கியிருப்பவர்கள் கூட வரி செலுத்த வேண்டும். ஒரு ஆண் பயணி 20 முதல் 50 கிராம் தங்கம் கொண்டு வந்தால் 3% வரி செலுத்த வேண்டும். 50 முதல் 100 கிராம் தங்கம் கொண்டு வரும் பட்சத்தில் 6% வரி கட்ட வேண்டும். 100 கிராமுக்கு மேல் தங்கம் கொண்டு வந்தால் 10% வரி கட்ட வேண்டும். ஒரு பெண் பயணி 40 முதல் 50 கிராம் தங்கம் எடுத்து வரும் பட்சத்தில் 3% வரி கட்ட வேண்டும். 100 முதல் 200 கிராம் தங்கம் கொண்டு வரும் பட்சத்தில் 6% வரி கட்ட வேண்டும். 200 கிராமுக்கு மேல் எடுத்து வரும்போது 10% இவர்கள் வரி கட்ட வேண்டும். மேலும் தங்கம் கொண்டு வரும் பயணிகள் ரெட் சேனலில் உங்கள் அலவன்ஸை தாண்டி எடுத்து செல்லும் தங்கத்தை எப்போதும் அதிகாரிகளிடம் அறிவிக்க வேண்டும். அறிவிக்கப்படாத தங்கம் பறிமுதல், அபராதம் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது.
தங்கத்தின் எடை, தூய்மை மற்றும் விலை காட்டும் ரசீதுகள் அதிகாரிகளிடம் நம்பகத்தன்மையை நிரூபிக்க உதவுகிறது. மேலும் விலைப்பட்டியல் உங்களை பாதுகாக்கிறது. மேலும் குறிப்பிட்ட கிராம் நகைகள் மட்டுமே வரி விலக்குக்கு தகுதி பெறுகிறது. பார்கள், நாணயங்கள் மற்றும் பிஸ்கட்கள் எப்போதும் வரி விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.